Welcome to Nellai village food. இன்னைக்கு நம்ம வீட்டில் சிம்பிளான ஒரு வெந்தய குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த வெந்தய குழம்பு ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வெந்தய குழம்புக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். வெந்தய குழம்புக்கு வந்து தேங்காய் ரொம்ப கொஞ்சமாக அரைச்சா போதும். ஒரு துண்டு தேங்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு தக்காளி, மூணையும் நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். தேங்காய், தக்காளி, ஜீரகம் மூணும் அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். வெந்தய குழம்பு. வெந்தய குழம்பு நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். 4 ஸ்பூன் நல்லெண்ணெய், எண்ணெய் சூடாகட்டும். அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 10 பல் பூண்டு, 150 கிராம் சின்ன வெங்காயம். 150 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து நான் நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கிறேன் பொடியாக. இதெல்லாம் நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதிலெல்லாம் மசாலா தூள் சேர்த்துடலாம். 3 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் மிளகாய் தூள். இதுவும் நல்லா பச்சை வாசனை போக வதக்கிடலாம். மசாலாவோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து புளியை கரைச்சி ஊற்றிடலாம். ஒரு நெல்லிக்காய் அளவு நான் புளி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அதை வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் நல்லா கரைச்சி ஊற்றிடலாம். நான் ஒரு தக்காளி போட்டிருக்கனால புளி வந்து நெல்லிக்காய் அளவு ஊற வச்சுருக்கிறேன். அரைச்சி வச்சிருக்கக்கூடிய தேங்காய் விழுது. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுற போது இந்த குழம்பு வந்து கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். 2 ஸ்பூன் உப்பு. நான் சின்ன ஸ்பூனுக்கு தான் போடுறேன். நல்லா கொதித்து குழம்பு கெட்டியாச்சுன்னா வெந்தய குழம்பு ரெடி ஆகிடும். குழம்பு மூடி வச்சிடலாம், நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்கும் போதே வாசனையே ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கெட்டியாகட்டும். வெந்தய குழம்பு கெட்டியாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும், தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. குழம்பு நல்லா கொதிச்சு கெட்டியாயிருச்சு. ரொம்ப சூப்பரான வாசனையான வெந்தய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். இப்போ வெந்தய குழம்பு எப்படி இருக்குன்னு நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம்.
டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது டேஸ்ட். செம்ம சூப்பராக இருக்குது வெந்தய குழம்பு. இந்த வெந்தய குழம்பு கூட காண துவையல் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். உளுந்தந்தோறு கூட சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது வெந்தய குழம்பு. நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி குழம்பு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த குழம்பு. ரொம்ப ஈஸியாகவும் இது செஞ்சிடலாம். செஞ்சு சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye.